சாதம் மிஞ்சிடுச்சுன்னா இந்த மாதிரி சுவையான டிஃபன் செய்யலாம். 2 கப்பு வடித்த சாதம் எடுத்திருக்கேன். அது கூட வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம் கொஞ்சம், பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்து நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். காய்கறிகளில் இருக்கிற தண்ணியே போதும் நம்மளுக்கு. இப்போ இது கூட ஒரு 3/4 கப்லேருந்து 1 கப்பு அளவுக்கு அரிசி மாவு தேவை இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவுலாம் பிசைகிற மாதிரி. 2 கப்பு வடித்த சாதத்துக்கு 1 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் கடைசியில் இந்த மாதிரி மேலே வந்து போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி வேணும். இப்போ தேவையான அளவு மாவு எடுத்துட்டு நம்ம பட்டர் பேப்பர் இல்லை வாழை இலையில இந்த மாதிரி லேசாக தட்டிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தடவிக்கோங்க இந்த ஷீட்டில். இப்போ நல்லா லேசாக தட்டுங்க, அப்போ தான் நல்லா வரும். இப்போ கல் சூடான உடனே அப்படியே இந்த பேப்பர், பட்டர் பேப்பர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை அப்படியே திருப்பி போட்டுட்டு நிதானமாக எடுத்துருங்க, வந்துடும். இப்போ கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பியாக ப்ரௌன் கலர் ஆனோடனே அடுப்புலேருந்து எடுத்துருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தொட்டுக்க எதுவும் தேவையில்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.